சொல்லோடும் சுவையோடும் சுதிபாடும் செந்தமிழே, உன்னை சுவையாக நான் பேச துணையிருந்து நீ அருளே. நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்குகிறேன். ஐயரு திங்கள் கருவினில் ஏந்தி, ஆகாரத்திற்காக மார்பினில் ஏந்தி, அயர் ஊறும் போது மடியினில் ஏந்தி, செய்த பிழைகளை மேனியில் ஏந்தி, இன்னும் பிழைகளை மனதினில் ஏந்த காத்திருக்கும் என் தாய் தந்தைக்கு என் பணிவான வணக்கத்தினை பதிவு செய்து கொள்கிறேன். நூலறிவோடு சேர்ந்து நுண்ணறிவை நுகர வந்திருக்கும் வாசகர்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கத்தினை பதிவு செய்து கொள்கிறேன். ஐயா, ரொம்ப சிறப்பான ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க. வாழ்வின் மகிழ்விற்கு பெரிதும் துணை நிற்பது நட்பா உறவா அப்படின்றது. உறவு என்பது ஒரு புத்தகம் போன்றது. அதை நாம் படித்தும் தெரிந்து கொள்ளலாம், பட்டும் தெரிந்து கொள்ளலாம். படித்து தெரிந்ததினால் அந்த அணியில நாங்க இருக்கோம், பட்டும் தெரியாததுனால நீங்க இந்த அணியில இருக்கீங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். ஓஷோ அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஒரு பொய்யர். பொய்யர் என்றால் ராமச்சந்திரன் சாருக்கு ரொம்ப நல்லா தெரியும், பொய் பேசுபவர்கள்னு அர்த்தம். ஒரு பொய்யர் இறுதியில் தன்னை தவிர வேறு யாரையுமே ஏமாற்ற முடியாதுன்றதுதான் அதனுடைய பொருள். தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு இந்த அணியில் இருக்கக்கூடிய இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அவருடைய பேரு ஹரிச்சந்திரன் கிடையாது, ராமச்சந்திரன். அதை மறந்து என்னமோ நிறைய கதைகள் அள்ளி விட்டுட்டு போனாங்க. உண்மையிலேயே ஒரு உறவினுடைய உன்னதம் தெரியுமா? அன்பு, பண்பு, பாசம், நேசம், பரிவு, அறியாமை, அனுபவம், அவமானம், இத்தனை உணர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு உறவினால் எப்படி மகிழ்ச்சியை கொடுக்காமல் இருக்க முடியும்?
அதாவது நீங்க சொல்ற கரெக்ட் தாமா. அதாவது மகாத்மா காந்தி ஹரிச்சந்திரன் நாடகத்தை போட்டு திருந்தினாரு. இன்னொருத்தன் கேட்டு அதை பத்தி என்னையா செஞ்சுக்கிட்டேன்னு கேட்டா அவசரத்துக்கு பொண்டாட்டி அடகு வைக்கலாம்ங்கிறாரு. அவன் நோக்கம் அப்படி.
நடுவர்களே, நம்ம நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றது தான் உறவினுடைய மகிழ்ச்சி இருக்கு. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இது புரியாம நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஐயா, ஒரே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எத்தனை முறை சண்டையிட்டாலும், எத்தனை முறை நாம் சண்டையிட்டாலும் தேடி வந்து நம்ம கிட்ட பேசக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் இந்த உலகத்துல இருக்குன்னா நிச்சயமாக நம்ம ஈன்றெடுத்த அன்னை மட்டும்தான்.
ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அம்மாவினுடைய அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் தன்னுடைய கணவனை ஆண் என்று நிரூபணம் செய்வதற்காக எமனோட போறாரா பாத்தீங்களா? அதுதான் ஒரு உறவில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, நீங்க மறந்து விடக்கூடாது. அது மட்டும் கிடையாது, பெண்ணுக்கு எத்தனையோ மகிழ்ச்சி உறவுகளில் பாருங்க. அது தாயாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, அந்த உறவுல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. சகோதரர் பேசும்போது சொன்னாங்க, அஜித்தே கடவுளே, நீங்கள் வந்து ஒரு நட்பை சார்ந்து இந்த விஷயத்தை நீங்க பதிவு பண்றீங்க. அதற்கு அல்டிமேட் ஸ்டார் அஜித் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? ஒரு சகோதரனாக, ஒரு தந்தையாக, நான் கடவுள்னு சொல்லாதீங்க, போய் உங்களுடைய வேலையை பாருங்க, நான் முன்னேறினா பத்தாது, நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஒரு தந்தையாக ஒரு சகோதரனாக சொல்லியிருக்காரு. அப்படின்னா உறவினுடைய மகிழ்ச்சி என்பது அதுதான் நடுவர் அவர்களே.
நீங்க போய் நீங்க போய் விடாமுயற்சி செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா நிச்சயமா. அதுக்காக வந்து நாங்க நட்புக்கு எதிரிகள்லாம் கிடையாது நடுவர் அவர்களே, நாங்க ஒத்துக்கிறோம். எப்படி காதல் புனிதமானதோ அதை போல நட்பும் புனிதமானதுதான். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
குகையிலிருந்து பேசுற மாதிரி இருக்கு, குகையிலிருந்து பேசுற மாதிரி இருக்கு.
நடுவர் அவர்களே, நட்பு என்பது புனிதமானது, காதல் என்பது புனிதமானது.
குன்னு
ஆனா வீட்டுக்கே சொல்லாம நண்பர்களை இழுத்துட்டு போய் விழுந்தீங்க பாத்தீங்களா, அந்த குகை தான் ஆபத்துன்றதை நாங்க இந்த இடத்துல உங்ககிட்ட பதிவு பண்றோம். அது மட்டும் கிடையாது நடுவர் அவர்களே, ஒரு அம்மாவினுடைய பங்கு அப்படின்றத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நண்பர்கள் வராங்க போறாங்க, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் அவங்க எங்க போவாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் வைரமுத்து அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, என்னைக்கு என் மனைவி என்னை விட்டு போனாலோ அன்னைக்கே என் படுக்க திண்ணைக்கே வந்துருச்சு. என்னைக்கு என் மனைவி என்னை விட்டு போனாலோ அன்னைக்கே என் படுக்க திண்ணைக்கு வந்துருச்சுன்னா, ஒரு கணவனை இழந்த மனைவி தன்னுடைய வாழ்நாளை நகர்த்தி விடுவாள். ஆனால் மனைவியை இழந்து ஒரு கணவனால் அதிகபட்சம் மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகளை கடக்கவே முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய ஆதாரமே மனைவிதான். அதுதான் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. அதாவது கணவனை இழந்த பிறகு ஒரு பெண் தனி ஆளா இருந்து தன்னுடைய குடும்பத்தை நடத்துறானா அதனுடைய பொருள் கணவன் மீது அன்பு இல்லைன்றது கிடையாது, அவளுடைய பொறுப்பு. தன்னுடைய குழந்தையை கரையேத்தணும், அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவளை நல்லா வாழ வைக்கணும்ன்ற அந்த வைராகியம் அவளை உயிர்ப்பிக்க வைக்கிறது. அதுதான் உறவுகளில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி. அப்படி நீங்க நண்பர்கள் என்ன பண்ணிட்டீங்க, கொஞ்சம் எனக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணிட்டு போங்க. ஆன்லைன்ல சேமிச்சத ஆன்லைன்லயே செலவு பண்ண சொல்லி கொடுக்கறது உங்களுடைய நட்பு.
ரம்மி மம்மி சொல்றதை கேட்காம ரம்மி சொல்றதை கேட்டாங்க.
ஆமா, மறுக்க முடியுமா? ஆமா நடுவர் அவர்களே. இப்ப நான் நடுவர் கூட அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, நட்பு அப்படின்னு சொல்லும் போது உதடுகள் ஒட்டுதான், நாங்க ஒத்துக்கிறோம்.
ம்
ஆனால் உதடுகளால் மட்டுமே ஒட்டிவிட்டு உறவுகளை வெட்டி விடுவதுதான் உங்களுடைய நட்பு என்பதைத்தான் நாங்கள் ஆழமாக சொல்ல விரும்புகிறோம் நடுவர் அவர்களே. இப்போ அதாவது நண்பர்கள்லாம் சேர்ந்து ரொம்ப அழகா படிக்கிறாங்களா, பாடங்கள்லாம் நல்லா அப்டேட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இரண்டு நண்பர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதாவது பரீட்சை ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி உட்காந்து நல்லா தரவா ரிவைஸ் பண்றாங்களா. அப்ப நட்பு எப்படி உங்களை வந்து ஒரு மாதிரி ஒரு நேர்மறையான எண்ணத்துல போகாம உங்களை டைவர்ட் பண்ணுதுன்னு பாருங்களேன். நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள். இப்ப நீதி அப்படின்னா அதற்கு எதிர்ச்சொல் என்னது?
அநீதி,
மங்களம் அப்படின்னா சாதாரணமான.
அமங்கலம், அசாதாரணமான.
சரி நடுவர் அவர்களே, ராமச்சந்திரன் சார்ட்ட ஒண்ணு கேட்டேன். பகல் அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அபகல்னு சொல்றாரு சார். கேட்டா நண்பர்கள் சொல்லி கொடுத்தாங்களா? எப்படி இருக்கு
இல்லை, அப்படித்தான் அப்படித்தான் அன்னைக்கு என்ன சொன்னாரு, மிளகா பொடி எதுலேருந்து சொல்லேன் அப்படின்னா மிளகா பொடியிலேருந்து, பருப்பு பொடி பருப்பு பொடியிலேருந்து சொன்னா இந்த ஒரு நாள் சொல்லிட்டு வந்தார். மூக்கு பொடி எதுன்னா மூக்குட்டாரு
நடுவர் அவர்களே, இந்த வருஷத்தினுடைய ரெசல்யூஷன் சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
நான் இந்த இந்த வருஷத்துல இருந்து நான் இதை கடைபிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ ராமச்சந்திரன் சார் அழகா ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். நான் கூட பிரம்மாண்டமா ஒரு சாதனை படைக்க போறாங்கன்னு நினைச்சா அவர் சொல்றாங்க, கடன் ரொம்ப ஆயிடுச்சு போல, கடவுளே இந்த வருஷத்துல என்னுடைய கடனை எப்படியாவது தீத்துரு அப்படின்னு சொன்னாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் ஒருவேளை அப்படி முடியலாட்டி எனக்கு கடன் கொடுத்தவனே தீத்துரு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் உங்களுடைய நட்பு.
அதே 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 அதாவது நன்றி மறப்பது நன்றன்றுன்னு கதை இருக்குல்ல. கடன் வாங்கினதுக்கு இவர் தான் கடன் வாங்கியிருக்காரு. ஐம்பதாயிரம் ரூபா கடன் வாங்கினது திருப்பி கொடுக்கல, எழுதணும் ஒரு ஒரே கார்டில் தான் எழுதியிருக்காரு, நன்றி மறப்பது நன்றன்று. அது திருப்பி ரூபாய் கொடுக்கணும்ல, அந்த ஒரு அதாச்சும் புரிஞ்சுக்கிட்டு அவன் திருப்பிட்டு அப்படியே எழுதிட்டான், நன்றல்லதான் அன்றே மறப்பது நன்றுன்னு.
நிச்சயமாக நடுவர் அவர்கள், நிச்சயமாக நடுவர் அவர்களே.
திருக்குறளே பதில் எழுதிட்டாப்ல.
அதே மாதிரி சகோதரி பேசும்போது ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நண்பர்கள்லாம் சேர்ந்து வந்து திருமண மேடைக்கு கொண்டுட்டு வந்து நம்மளை வந்து நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இங்க ஒரு விஷயத்தை பதிவு பண்றதுக்கு மறந்துட்டீங்க. நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய மணமேடையில மட்டும் உங்களை கொண்டு வந்து விடல, விவாகரத்து வரைக்கும் உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறதே உங்களுடைய நண்பர்கள் தான்றதை நீங்க மறந்துடாதீங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தை ரொம்ப அழகா பதிவு பண்ணாங்க. உறவுகளில் சொல்லக்கூடிய விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் சொல்லிடுவாங்க, நம்மளுடைய மானத்தை வந்து அப்படியே வந்து காத்துல பறக்க விட்டுருவாங்கன்னு சொல்றீங்க. நீங்க தயவு செய்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. உறவுகள் உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும், ஆனால் குடும்பத்துக்குள்ள மட்டும் சுட்டி காட்டும். ஆனா நட்பு உங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் சமூக வலைத்தளங்களில் போட்டு லைக்ஸ் வாங்கி அழகு பார்க்கக்கூடிய நட்பையும் நம்ம பார்க்கலாம். ஐயா, எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இன்னைக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நான் கேட்கிறேன். சமீபத்துல செய்தித்தாள்ல படிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு வீட்டுல நிப்பாட்டி இருக்கக்கூடிய இருசக்கர வாகனம் வந்து திருடு போயிருது. ஒரு நான்கு நாள் கழித்து அந்த இருசக்கர வாகனம் வந்து அது மேல ஒரு லெட்டர் எழுதி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த லெட்டரை படிச்ச அந்த வண்டியினுடைய உரிமையாளருக்கு அப்படி ஒரு ஷாக்கிங். என்ன அப்படின்னா, ஐயா என்னுடைய அவசர தேவைக்காக உங்களோட இந்த இருசக்கர வாகனத்தை நான் எடுத்துட்டேன், நீங்க எவ்வளோ மனசு வருந்தி இருப்பீங்கன்றது எனக்கு தெரியும், ஆனா நீங்க எனக்கு சாபம்லாம் நிறைய கொடுத்துருப்பீங்க, தயவு செய்து எனக்கு சாபம் கொடுத்ததை வாபஸ் வாங்கி என்னை மன்னிச்சிருங்க, இல்லைன்னா நான் உங்களை வருத்தப்பட வச்சிருவேன்னு சொல்லி அதோட முடிக்கல நடுவர் அவர்களே. அதுக்கு கீழே ஒரு வார்த்தை எழுதியிருந்தாங்க பாருங்க, இப்படிக்கு பிளாக் பாண்டா பாய்ஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வெள்ளக்கோடு பயலுக. ஐயா எனக்கு இதுக்கு பொருள் என்னன்னு நீங்க சொல்லுங்க. வெள்ளக்கோடு பயலுக எங்க இருந்து நீங்க வர்றீங்க, எங்க இருக்கீங்க? அப்ப இதுதான் உங்களுடைய நட்பினுடைய ஆழமா? நிறைய உதாரணங்கள் சொன்னாங்க. அதாவது இலக்கியங்கள்ல சொன்னீங்க, இலக்கணங்கள்ல சொன்னீங்க. நட்பினுடைய இலக்கணத்தில் பிழை வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு இடையில ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வந்தா உங்களுடைய நட்பில் இருக்கக்கூடிய இலக்கணம் எப்படி மாறுதுன்றது நிச்சயமாக உங்களுக்கே தெரியும். ஆனால் குடும்ப உறவுகளில் அது மாதிரி கிடையாது. நான் நானாக இருப்பதில் எந்த சிக்கலும் எனக்கு வந்ததில்லை. ஆனால் உங்களுக்கு ஏற்ற நானாக இருப்பதில் தான் எனக்கு அத்தனை சிக்கலும் உண்டுன்னு ஒரு கவிஞர் சொல்றாருன்னா, நம்மை நாமாக செயல்பட வைப்பது, நம்மை நாமாக சிந்திக்க வைப்பது நிச்சயமாக குடும்ப உறவுகள் மட்டும்தான். நீங்க வந்து சொல்லக்கூடிய அந்த நட்பு அப்படின்றது அந்த இடத்துல கிடையவே கிடையாது நடுவர்களே. இந்த நண்பர்களினுடைய இயல்பை சொல்வதற்கு, நட்பினுடைய ஆழத்தை சொல்றதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நீங்க சொன்னா போதும். செல்போன். பேசுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட செல்போன் இன்னைக்கு அத்தனை பேரையும் ஊமையாக்கிருச்சு. இது உண்மைதானே நடுவர் அவர்களே?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இன்னைக்கு எல்லாத்தையுமே பயமுறுத்துற மாதிரி, அதாவது இந்த சமுதாயத்துல ஒரு
அதாவது அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தட்டையும் ஃபோன் இருக்குது. ஆனால் வந்து என்ன, தொடர் விலைக்கு எல்லையில் இருக்காங்க எல்லாருமே. வீட்டுக்குள்ளே தான் ஃபோன் இருக்குது, ஆனால் எல்லாருமே தொடர் விலைக்கு வெளியில் இருக்காங்க.
நிச்சயமா நடுவர் அவர்களே, எத்தனை கண்டுபிடிப்புகள் வந்தாலும் எத்தனை தொழில்நுட்பங்கள் வந்தாலும் நம்ம அப்பா கிட்ட பிரச்சனை அப்படின்னா அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல கருவி, தூது போகக்கூடிய கருவி யார் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய அம்மா மட்டும்தான்றதை எல்லாருமே நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, உறவு நமக்கு என்னத்தை சொல்லி தருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நண்பர்கள் வந்து சில சமயம் உங்களுக்கு எல்லா நேரத்திலையும் ஆறுதலாக இருக்க முடியாது. ஆனால் உறவு அப்படின்றது பாத்தீங்கன்னா அவர்களுடைய அன்பு உங்களுக்கு தெளிவாக தெரியாது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, என் முன் யாரும் அழாதீர்கள். இது உறவுகள் சொல்வது. என் முன் யாரும் அழாதீர்கள், எனக்கு ஆறுதல் சொல்ல தெரியாது, ஆனால் உங்களோடு சேர்ந்து அழ மட்டுமே தெரியும்னு சொல்லுது. அதுதானே மகிழ்ச்சி, அதுதானே உணர்வு. அப்படிப்பட்ட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவதற்கு நிச்சயமாக உறவுகளால் மட்டும்தான் நடுவர் அவர்களை முடியும்.